ஆபிரகாம் தன்னுடைய மகனுக்கு திருமணம் பண்ண வேண்டும் என்று சொல்லி மனதிலே நினைக்கிறார். அவர் அப்பொழுது தன்னுடைய ஊழியக்காரனாகிய எலியேசரை அழைத்து சொல்லுகிறார், நான் என்னுடைய சொந்த தேசத்திலே போய் என் மகனுக்கு நீ ஒரு பெண் பார்க்க வேண்டும். மறுபடியும் என் மகனை நீ அங்கே அழைத்து கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லுகிறார். ஆதியாகம புத்தகம் இருபத்தி நான்காவது வச அதிகாரம் ஆறாவது வசனத்தில், அதற்கு ஆபிரகாம், நீ என் குமாரனை மறுபடியும் அங்கே அழைத்து கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுடைய கிருபையிலே வந்த பொழுது சில உலக பிரகாரமான காரியங்களை நாம் விட்டு வருகிறதுண்டு. ஆனால் அநேகரும் தன்னுடைய மக் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது தான் விட்டு வந்த அந்த பாரம்பரியங்களிலிருந்து அல்லன்னா கர்த்தரை அறியாத ஒரு இடத்திலிருந்து தன்னுடைய வசதிக்கு ஏற்றபடி, அல்லன்னா தனக்கு கிடைக்கிற ஒரு வருமானத்துக்கு ஏற்றபடி, அல்லன்னா ஒரு படிப்புக்கு ஏற்றபடி ஒரு கனெக்ஷன் வரும் பொழுது அதை தேவனிடத்தில் தானுக்கு உண்டான உடன்படிக்கை எல்லாம் மறந்து தன் மக்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வசனம் இன்றைக்கு நம்மை என்ன எச்சரிக்கிறது என்று சொன்னால், அப்ரஹாம் தன்னுடைய மகனுக்காக எச்சரித்தது போல நீ விட்டு விட்டு வந்த இடத்திற்கு மீண்டும் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று. நமக்கு நாமும் பழைய விட்டு வந்த வழிக்கு போகாதபடி கர்த்தர் நம்மை காப்பாற்றுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே மனம் திரும்பி ரட்சிப்பிற்குள் வருவதற்கு முன்பாக, உம்மை அறிவதற்கு முன்பாக நாங்கள் வந்த வழிகளை அன் விட்டு வந்ததை இனி திரும்ப போய் அந்த இடத்திலே மீண்டும் நம்முடைய பிள்ளைகளுக்கு பெண் கொள்ளாதபடி, அல்லனா பிள்ளைகளை அனுப்பாதபடி எச்சரிக்கையாக இருந்து தேவனுடைய சித்தத்தின்படி செய்யும்படியாய் ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள வேண்டும் என ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும்போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.